வாய மூடிக்கின்னு அழுவுங்கடா, சத்தம் வெளியே வந்தது மவனா உடம்புல இருக்கிற ஒட்டு மொத்த ரத்தத்தையும் வெளியே எடுத்துருவேன். ஏய் ராகுலே விட்டுடுறா எங்களை, நாங்க ஒண்ணுமே பண்ணலடா. ஏ வாய மூடுறா, எனக்கு எல்லாம் தெரியும். உன் மொகர கட்டிக்கு என் நந்தினி கேக்குதா? டேய் தீபக்கு பொறுக்கி உன் மூஞ்சிக்கே என் மணிமேகலை கேக்குதா? மவனா உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன்டா, யாத்திரை அடங்க மாட்டேங்குது. மவனா இன்னைக்கு நீங்க செத்தீங்கடா என்கிட்ட. ராகுலே இதுக்கு மேல எங்களால அடி தாங்க முடியாதுடா, நாங்களே ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம், தயவு செஞ்சு எங்களை விட்டுடுறா. டேய் ராகுலே தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுடுறா மச்சான், ரொம்ப வலிக்குதுடா. டேய் அடிக்காதடா, என்னால தாங்க முடியலடா. உனக்கே தெரியும்ல, நான் காலேஜில் எல்லா பொண்ணுங்களையும் என் ஆளு என் ஆளுன்னு சொல்லின்னு தான் சுத்துவேன், உனக்கே தெரியும்லடா. அப்படி தாண்டா நந்தினியையும் சொன்னேன், மற்றபடி வேற எதுவும் கிடையாதுடா. நந்தினி எனக்கு ஃப்ரெண்டு மட்டும் தான்டா, விட்டுறா. ஆமாண்டா, அதே மாதிரி மணி மேகலையும் எனக்கு ஃப்ரெண்டு மட்டும் தான்டா, வேற எதுவும் கிடையாதுடா. நான் சும்மா தான்டா அவளை என் ஆளுன்னு சொல்லின்னு சுத்திக்கிட்டு இருந்தேன், விட்டுடுறா. பொறுக்கீங்களா, இதோட வாழை சுருட்டிக்கிட்டு ஒழுங்கா இருந்துடணும் சொல்லிட்டேன். அந்த சௌமியா கூட சேர்ந்துக்கிட்டு எதனா வேலை பண்ணீங்கன்னு தெரிஞ்சுது அவ்வளவுதான், மனுஷனாவே இருக்க மாட்டேன் நான் சொல்லிட்டேன். சொல்லி வைங்க, அவளுக்கும் இதே நிலைமை தான். பொண்ணுன்னெலாம் கூட பார்க்க மாட்டேன், மரத்துல கட்டி வச்சு அடிப்பான் அவளை. சொல்லி வச்சு உஷாரா இருக்க சொல்லுங்க, அவளை வாழை சுருட்டிக்கிட்டு இருக்க சொல்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் மணி நந்தினி பக்கத்திலே வரக்கூடாது, அவ என் அண்ணன் பக்கத்துல வரக்கூடாது. மூணு பேரும் ஒதுங்கி ஒழுக்கமா இருந்திருங்க. இல்லைன்னு வைய ராகுல் யாருன்னு தெரிஞ்சுப்பீங்க நீங்க. மச்சான் விட்டுடுறா, நம்புடா சொன்னா நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம்டா, நாங்க வெறும் ஃப்ரெண்டா மட்டும் தான்டா பாக்குறோம், விட்டுடுறா. ஆமாண்டா, நாங்க ஏதோ விளையாட்டுத்தனமா பண்ண போய் என்னென்னமோ ஆயிடுச்சு, மன்னிச்சு விட்டுடுறா. கூட படிச்சீங்களேங்கிறதுக்காக உங்களை சும்மா விடுறேன், ஆனா பொழைச்சு போங்க இந்த தடவை. இன்னொரு தடவை ஏதாவது இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னு தெரிஞ்சது மன்னிக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன், மன்னிப்பு கேட்கற இடத்துல நீங்களும் இருக்க மாட்டீங்க, முடிச்சு விட்டுருவேன் எல்லாரையும். சாரி மச்சான், சாரி மச்சான், தயவு செஞ்சு எங்களை இறக்கி விட்றா, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குதுடா, தலையெல்லாம் சுத்துதுடா. ஆமாண்டா ப்ளீஸ்டா. சரிடா அழாதீங்க, பார்த்து உஷாரா நடந்துக்கோங்க இனிமேல்ட்டு, சரியா? குட் பாய்ஸ் ஆட்டம் இருக்கணும், ஓகேவா? ஓகேடா. உங்க ரெண்டு பேருக்கும் பிஞ்சு மூஞ்சா இருக்குதுடா, அதனாலதான் அடிச்சதும் ரத்தம் வந்துருச்சு. இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஆயின்மெண்ட் தடவிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகலாம், சரியா? வீட்டில் எதனா கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நடக்கிறப்ப கீழே விழுந்துட்டுன்னு சொல்லணும், சரியா? என்னடா கரப்பாம்பூச்சி மாதிரி ஊந்து கிடக்குறீங்க. சரி சரி, மெல்ல எழுந்துருங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம். டேய் மறக்காம வீட்டில் சாப்பிட்டு போங்கடா, என் பொண்டாட்டி சமைக்கிறா இன்னைக்கு, பயங்கரமா இருக்கும். சாம்பார் தான் செய்யறா, இருந்தாலும் சூப்பரா இருக்கும். வந்து சாப்பிட்டு சாவகாசமா பொறுமையா ஊருக்கு கிளம்புங்க, சரியா?
டாக்டரே, இந்த ரெண்டு பீஸுங்களுக்கும் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டீங்களா? இப்போ கூட்டின்னு போலாமா?
ஓ எஸ், தாராளமா கூட்டிட்டு போப்பா ராகுலே. இது நீ பார்த்த வேலையா?
ஆமா டாக்டர்.
ரொம்ப பெருமையா இருக்குதுப்பா உங்க குடும்பத்தை நினைச்சா. எப்படி இருந்தாலும் உங்களால இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய நல்லது நடக்குது. மாசத்துல ஒரு தடவையோ இல்ல வாரத்துல ஒரு தடவையோ உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களோ இல்ல உங்க குடும்பத்தால பாதிக்கப்பட்டவங்களோ யாராவது ஒருத்தர் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிடுறீங்க.
இங்க பாருங்க டாக்டரே, இந்த நக்கல் பேச்செல்லாம் வேணாம். எங்க குடும்பத்தால பாதிக்கப்பட்டவங்கன்னு யாரும் இருக்க மாட்டாங்க. நாங்க எல்லாருக்கும் நல்லது தான் செய்வோம். வாண்டடா வந்து எங்களை நோண்டுறானுங்க, பின்ன நாங்கன்னா பார்த்துன்னு சும்மா வருக முடியும். அதனாலதான் அப்பப்போ இப்படி அடிச்சு அனுப்புறோம். அதெல்லாம் கண்டுக்காதீங்க டாக்டரே. முடிஞ்சு போச்சா, அவனுங்களை கூட்டின்னு போலாமா?
கூட்டணும் பாப்பா, தாராளமா கூட்டணுப்பா. டாக்டர் ஃபீஸ் யாரு கட்ட போறான்னு மட்டும் சொல்று.
மச்சான், எங்க கிட்ட காசு இல்லடா, வேலை வேற போயிடுச்சு, சம்பளமும் இல்ல, நீ ஏன் பாத்துக்கடா. சரி மச்சானுங்களா, அழாதீங்க. நான் தானே உங்களை டேமேஜ் பண்ணேன், நானே சரி பண்றேன். டாக்டரே, ஃபீஸ் நானே கட்டிட்டு போறேன், கவலைப்படாதீங்க.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
சரிங்க டாக்டரே, அப்ப நாங்க கிளம்புறோம். டேய் என்னடா அப்படியே உட்காந்து இருக்கிறீங்க? உங்களை என்ன இடுப்புலையா வச்சு தூக்கின்னு போவாங்க? இறங்கி வாங்கடா. ஆ சரிடா. அவ்வளோதான்டா தீபக்கு, பணக்கார வீட்டு மருமகன் ஆகணும்னு ஆசைப்பட்டோம், இனிமேல் அது நடக்காது போல இருக்குது. டேய், ஆனா நந்தினியும் சந்தோஷம் மட்டும் சந்தோஷமாவே இருக்கக்கூடாதுடா. ஏதாவது ஒன்று பண்ணிக்கினே இருக்கணும்டா. நம்ம சௌமியா அக்காவுக்கு ஃபோன் பண்ணி பேசலாம் முதல்ல. பண்ணுடா, ஃபோனை பண்ணு. Hello sister.
சொல்லுடா விக்கி.
என்ன சிஸ்டர், என்னமோ சாப்பிட்டுட்டு இருக்கீங்க போல?
பீட்சா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன்டா. மதியத்துக்கு என்ன இருக்கு இங்க சாப்பிட்றதுக்கு? அதான் சரி, போன விஷயம் என்னாச்சு அதை சொல்லு.
என்ன ஆச்சா, ராகுல் எங்களை மரத்துல கட்டி வச்சு தலைகீழ தொங்க விட்டு அடிச்சான் சிஸ்டர்.
ஐயோ, என்னடா சொல்ற? தலைக்கீழ தொங்க விட்டு அடிச்சானா? எதுக்கு?
என்ன சிஸ்டர் இவ்வளவு சிரிச்சுக்கிட்டே கேக்குறீங்க? நம்ம பண்ண வேலைக்கு தான். உங்களுக்கும் இதே நிலைமைன்னு தான் சொன்னோம். சந்தோஷம் இன்னொரு தடவை டிஸ்டர்ப் பண்ணோம்.
அவன் கிடக்குறான்டா சின்ன பையன், அவனை விடு. நீ சொல்லு, வாழு நந்தினியை பாத்தியா நீ?
ஐயோ சிஸ்டர், ஏன்லா தயவு செஞ்சு அப்படியெல்லாம் சொல்லிடாதீங்க. நந்தினி எனக்கு தங்கச்சி மாதிரி.
ஐயோ, என்னடா திடீர்னு நந்தினியை தங்கச்சின்ட்ட? அந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்க போல.
ஆமா சிஸ்டர், எனக்கு மட்டும் இல்ல, தீபக்குக்கும் தான் அடி விழுந்தது. பயங்கரமான அடி சிஸ்டர். ஐயோ, இந்த ராகுல் வேற வந்துருவானோன்னு பயமா இருக்குது. சரி சிஸ்டர், நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயத்த சொல்றதுக்கு தான் கால் பண்ணேன்.
இதுக்கு மேல முக்கியமான விஷயம் எதனா இருக்கா என்ன? நீங்க ரெண்டு பேரும் அடி வாங்கினதை விடவா முக்கியமான விஷயம் நடந்திருக்கு?
ஆமா சிஸ்டர். சீக்கிரமா பேசுடா. சரிடா.
சரி, என்ன விஷயம்னு சொல்லு.
நந்தினியும் சந்தோஷம் சேர்ந்துட்டாங்க சிஸ்டர்.
என்னடா சொல்ற, சேர்ந்துட்டாங்களா? எப்படி?
எனக்கு அதெல்லாம் தெரியாது சிஸ்டர். நந்தினியை பார்க்க போனப்ப ராகுல் தான் சொன்னான், சந்தோஷம் நந்தினியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு. அதை வச்சுதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சீ, எது நடக்க கூடாதுன்னு நினைச்சோன்னா அது நடந்துருச்சா?
ஆமா சிஸ்டர், இதை சொல்றதுக்கு தான் கால் பண்ணேன். நான் வச்சிடுறேன். ரொம்ப நேரமா இங்கே நின்றுட்டு இருந்தா ராகுலுக்கு சந்தேகம் வந்துடும். நான் போறேன்.
ஆ சரி சரி, போனை வையி. அங்கிருந்து கிளம்பிட்டு நேரம் இங்க வாங்க, புரியுதா?
ஆ சரிங்க சிஸ்டர்.
ஐயோ, எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னு எனக்கு தெரியலையே, தலையே வெடிக்குது எனக்கு. சேரக்கூடாதுங்கிறதுக்காக தானே என்னென்னமோலாம் பண்ணோம். ஐயோ, இப்போ எல்லாம் வீணா போச்சே. அதனாலதான் அந்த சந்தோஷம் என்கிட்ட அவ்வளோ தீவிர பேசினானா? ஐயோ, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம போயிட்டேனே. விட்டுறக்கூடாது, விட்டுறவே கூடாது. நம்ம என்ன பண்ணலாம்? பேசாம அந்த விக்னேஷ் சொன்ன மாதிரி நந்தினி கிட்ட நம்ம போய் பேசலாம். எப்படியாவது பேசி நந்தினியை பிரெயின் வாஷ் பண்ணி சந்தோஷம் நம்ம பக்கம் வலிச்சுக்கணும். அதுதான் கரெக்டான முடிவா இருக்கும். சரி போறேன், நாளைக்கே போறேன். நாளைக்கே போய் அந்த நந்தினியை பார்த்து பேசுறேன். அவளை பார்த்து பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைனாலும் அவ மூஞ்ச பார்க்கறதுக்கு எனக்கு சகிக்காம போனாலும் பரவாயில்ல, நாளைக்கு எப்படியாவது அவகிட்ட பேசி எல்லாத்தையும் சரி பண்ணணும். சந்தோஷம் மறுபடியும் நம்ம கிட்ட ஃப்ரெண்டா இருக்கணும். அப்பதான் சந்தோஷம் நம்மளுக்கு கிடைப்பான்.
நீங்க சொல்றதெல்லாம் சத்தியமா என்னால நம்பவே முடியல. ராகுலா ரெண்டு பேரையும் கட்டி வச்சு அடிச்சிருக்கான். பா, பெரிய விஷயம்தான். நான் நினைச்சேன் ராகுல் ரொம்ப ஃபன்னான டைப்புன்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு சீரியஸ் பீஸா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
அவன் அப்படித்தான். அவன் தோழிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவனால சும்மா இருக்க முடியாது. இப்படிதான் மரத்துல கட்டி வச்சு தொங்க விட்டு அடிப்பான். அது யாரா இருந்தாலும் சரி. புரியுதா?
புரியுது மேடம்.
என்ன கிண்டல?
சே சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
போதும் சிரிச்சது. அப்படியே சும்மா லைலா மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு சிரிக்கிறது. மூஞ்ச பாரு நல்லா.
லைலா மாதிரி சிரிக்கிறேன்னா? ஐயோ கடவுளே, என் வாழ்க்கையில எனக்கு இந்த அளவுக்கு சூப்பரான காம்ப்ளிமெண்ட் யாரும் கொடுத்ததில்ல.
என்னடி நந்தினி, நான் அவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவன் என்னமோ நான் அவனை பாராட்டுற மாதிரி இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கான். மூஞ்ச பாரு, எனக்கு அவனை பார்த்தாலே கோவமா வருதுடி.
ஏய், சும்மா இருடி லூசே.
அப்புறம் ஹரிஷ், நீங்க உங்க வேலையெல்லாம் முடிஞ்சது வீட்டுக்கெல்லாம் போக மாட்டீங்களா? தினம் சாயங்காலம் எங்களை பார்க்கறதுக்கு வந்துடுறீங்களே. உங்க வீட்டுல உங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்களா? எங்கப்பா போற வரேன்னுலாம் கேட்க மாட்டாங்களா?
அப்படி கேட்கறதுக்கு யாராவது இருந்தாதான் நல்லா இருக்குமே. ஏ, எதுக்குடி இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? இங்க பாருங்க ஹரிஷ், ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல கூழ் ஊத்துறாங்க, வந்துருங்கண்ணா. ஆ சரிங்க நந்தினி.
இதுக்கெல்லாம் மட்டும் பதில் வருது, நான் கேட்டதுக்கு மட்டும் பதிலே வரல.
என்ன பதில் வேணும் மேடம்க்கு?
அதான் நான் ஏற்கனவே கேட்டேன்ல, உங்க வீட்டுல உங்களை தண்ணி தெளிச்சு விட்டாங்களா?
ஆமாம்மா, கிட்டத்தட்ட அப்படிதான்.
அதனால தான் இப்படி சுத்திக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா. நந்தினி, மணி இங்கதான் உட்காந்துருக்கிறீங்களா? ஆமாண்டா, இது எங்களோட ஃபேவரட் பிளேஸ். உட்காரு நீயும். இல்ல இல்ல, நானும் தீபக்கும் கிளம்ப போறோம், அதான் உன்கிட்ட சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். அப்படியா, சரி சரி, பார்த்து போங்க என்ன. ஆ சரி நந்தினி, அப்புறம் உனக்கு நாளைக்கு அவங்க வரதுல ஓகே தானே? ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நாளைக்கு நீ தாராளமாக கூட்டிட்டு வா. ஆ சரி நந்தினி, ரொம்ப thanks. அப்போ நான் கிளம்புறேன். ஆ சரிடா. சரி அப்போ ரெண்டு பேருக்கும் பாய், நான் கிளம்புறேன். மணி போயிட்டு வரேன்னா, நாளைக்கு பார்க்கலாம். போயிட்டு வரேன், டேக் கேர்ண்ணா, பாய் பாய்.
பாய் பாய்.
நீ என்ன பேசினாலும் கியூட்டா இருக்கு மணி.
Thanks.
You are welcome. சரி ஓகே நந்தினி, நாளைக்கு அந்த பையன் மறுபடியும் வரேன்னு சொல்லியிருக்கான். கூட யாரையோ கூட்டிட்டு வரேன்னு சொன்னா, மறுபடியும் உன் ஃப்ரெண்டு தீபக்கே தான் வர போறானா இல்ல வேற யாருன்னா வர போறாங்களா?
நாளைக்கு கதையோட முக்கிய வில்லி சௌமியா தான் வரப்போறா எங்க வீட்டுக்கு.
என்னாச்சு, எதுக்கு அவங்க இங்க வரணும்? ஏன் நந்தினி அவங்கள எதுக்கு இங்க வர சொன்னீங்க? ஏங்க டென்ஷன் ஆகுறீங்க? அது பொண்ணு தான், பேய் ஒன்றும் கிடையாது. வந்து என்னை பார்த்து பேசணும்னு சொல்லி என்கிட்ட கேட்டுச்சு. சரி அதான் வாங்கன்னு கூப்பிட்டேன். உங்ககிட்ட எப்ப கேட்டாங்க?
நீங்கள் வருவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்னால் தான் எங்களுக்கு ஒரு அலைபேசி வந்தது. அதன் மூலியமாகத்தான் சௌமியா நந்தினியிடம் பேசினாள்.
புரியலங்க, என்னங்க சொன்னீங்க இப்போ? ஏய், நீ எதுக்கிட்டே அவர்கிட்ட தூய தமிழ்ல எல்லாம் பேசுற?
ஏன் தமிழ் விளங்காதா?
அப்படி இல்ல, ரொம்ப டீப்பா எனக்கு தெரியாது.
ஓஹோ.
சரி சரி, சௌமியா எதுக்கு இங்க வராங்க அதை பத்தி முதல்ல சொல்லுங்க. ஏன் வராங்க? உங்ககிட்ட பேசுனாங்களா நந்தினி அவங்க டைரக்டா? ஆமாங்க, நீங்க வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கால் பண்ணாங்க. என் ஃப்ரெண்டு விக்கி தான் சொன்னான், இந்த மாதிரி சௌமியா உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாங்க, உன் நம்பர் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் பேசு ப்ளீஸ் அப்படின்னு சொன்னான். சரி, அதனால தான் அட்டன் பண்ணி பேசினேன். அவங்க சாரி கேட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாத்துக்கும் நானும் ஒரு வகையில் காரணமாயிட்டேன், ரியலி சாரி நந்தினி அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உன்னை நேரில் வந்து பார்க்கலாமா, நான் உங்ககிட்ட நிறைய விஷயம் பேசணும் அப்படின்லாம் சொன்னாங்க. சரி பரவாயில்ல வாங்க அப்படின்னு சொன்னேன். ஏங்க அவங்க கேட்டாங்கன்றதுக்காக நீங்க ஒத்துக்கிட்டீங்களா? ஏங்க இப்படி பண்ணீங்க நீங்க?
கேளுங்க நல்லா, நானும் இந்த மரமண்டை கிட்ட இதை தான் கேட்டேன். இந்த மாதிரி தான் சொல்றாங்க, மன்னிக்கிறது மனுஷ குணம், மன்னிப்பு கேட்கறது தெய்வ குணம், அப்படி இப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கா என்கிட்ட.
ஏய் சும்மா இருடி, நான் தான் சொன்னல ஏற்கனவே சந்தோஷ் வேற அவங்கள ரொம்ப பேசிட்டாருங்க. எனக்கு அதுவே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்ததா, சரி அதனால தான் சரி விட்டுறலாமே இந்த விஷயத்த, எதுக்கு தேவையில்லாம அவங்க மேலே ஒரு கோவத்தை வச்சுக்கிட்டே இருக்கணும், அதை சரி பண்ணிடுவோமேன்றதுனால தான் அவங்கள நேரில் கூப்பிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன சொன்னாலும் இது எனக்கு என்னமோ தப்பாக தான் இருக்குன்னு தோணுது நந்தினி. சந்தோஷோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? அவர் உங்களுக்காக தானே அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை தூக்கி போட்டுட்டு அவங்கள அப்படியெல்லாம் பேசினாரு. இப்போ அவங்களே நாளைக்கு வீட்டுக்கு வராங்கன்னு தெரிஞ்சா சந்தோஷோட மனநிலைமை எப்படி இருக்கும்? நீங்கள் ஏன் அதை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? இல்லைங்க, நான் அவ்வளோ பெருசாலாம் யோசிக்கல. யோசிக்கணும் நந்தினி, இதெல்லாம் நீங்கள் யோசிச்சே ஆகணும். அவங்களால தான் அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு உங்களுக்கும் சந்தோஷக்கும் நடுவில். நீங்கள் பிரியற அளவுக்கு போயிட்டீங்க. இப்போ நீங்கள் ஈஸியாக அவங்கள மன்னிக்கிறேன், அவங்கள வீட்டுக்கு கூப்பிடுறேன் அப்படி இப்படின்னு சொல்கிறதெல்லாம் சந்தோஷுக்கு தெரிஞ்சதுன்னா அவர் ரொம்ப அப்செட் ஆயிடுவாருங்க. ஐயோ என்னங்க நீங்கள் பயமுறுத்துறீங்க என்ன? இல்லைங்க, நான் உங்களை பயமுறுத்தல, அதுதான் உண்மை. இதனால உங்க ரெண்டு பேருக்கும் மறுபடியும் பிரச்சனை வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்படியெல்லாம் வராது, சந்தோஷ் நான் சொன்னா புரிஞ்சுப்பாரு. சரிங்க, நீங்க நினைக்கிற மாதிரியே நடந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். பட் பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. சந்தோஷ் கிட்ட மெயினாக இந்த விஷயத்த சொல்லுங்க, புரியுதா? பக்குவமா சொல்லுங்க. ஆ சரி ஹரிஷ்.
அடே எப்பா ஹரிஷியா, எவ்வளவு அறிவாளியா பேசுறீங்க, சூப்பரு.
சரி சரி, thank you மணி. ஹரிஷ் சொன்னதுக்கு அப்புறம் தாண்டி எனக்கு இப்போ பயமாவே இருக்கு. சந்தோஷ் இதை எப்படி எடுத்துப்பாருடி? ஒருவேளை என்ன திட்டுவாரோ?
திட்டுவாரோ இல்ல, கண்டிப்பா திட்டுவாங்க உன்னை. நல்லா வாங்கி கட்டிக்க போறேன் இன்னைக்கு.
ஐயோ, என் நிலைமை இன்னைக்கு என்ன ஆக போதோ தெரியலையே, பயமா இருக்கே.
ஹோம்ஒர்க்கை மட்டும் நைட்டுக்குள்ள எழுதி முடிக்கலன்னு வைங்க நீங்க 4 பேரும், நைட்டுக்கு சாப்பாடே கிடையாது. அர்ச்சனாக்கா, ஐஷுக்கும் அஸ்வினுக்கும் கூட சாப்பாடு கொடுக்க கூடாது ஹோம்ஒர்க் எழுதலன்னா. சொல்லிட்டலடி, உன்னை மீறி எப்படி குடிப்பேன்? எழுதிட்டோம் முதல்ல. அப்ப மேகி செஞ்சு தரேன் நீங்களே, அதெல்லாம் பொய்யா? வாயை கிழிச்சு விட்டுருவேன். மேகி கேக்குதா உனக்கு? மேகி கிளாஸ் டெஸ்ட்ல என்னடா மார்க் வாங்கிட்டு வந்த நீ? மார்க்குக்கும் சாப்பிட்றதுக்கும் என்னம்மா சம்பந்தங்குத? பேச்ச பரடி அவனுக்கு, நம்மளே கேள்வி கேட்கறான். டேய் எவ்வளவு மார்க்கடா வாங்கின இன்னைக்கு கிளாஸ் டெஸ்ட்ல? 8 மார்க் வாங்கிருக்கிறா. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா இதெல்லாம்? என்ன அத்தா என்னைய திட்டுறீங்க? நம்ம 8 out of 10 வாங்கின மாதிரி எப்படி பெருமையா பேசுறான் பாருங்க. வெச்ச டெஸ்ட் 30 மார்க்குக்கு இவன் 8 மார்க் எடுத்து ஃபெயில் ஆயிட்டு, டேய் வேணாம் அமைதியா வந்துட்டு சொல்லிட்டேன். ஐயோ 8 மார்க் எடுத்தா ஃபெயிலா? எனக்கு என்ன தெரியும், டெய்லி 10 மார்க்குக்குள்ள டெஸ்ட் வைப்பாங்க, இன்னைக்கு 30 மார்க்குக்கு வச்சா நான் என்ன பண்றது?
வழக்கம் போல 8 மார்க் எடுக்கலாமேன்னு எடுத்து வச்சா இது ஒரு தப்பா? என்னடா சொன்ன நீ? ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு ஆன்சர் தெரியாமலாம் கிடையாது. வழக்கமா 10 மார்க்குக்கு தானே டெஸ்ட் வைப்பாங்க, அப்படி நினைச்சுதான் மற்ற கொஸ்டின் எல்லாம் ஃப்ரீயா விட்டுட்டேன். பாருடி பிரியா, இந்த பையனை திமிருக்கா இந்த பையனுக்கு வேற ஒண்ணும் இல்லை. ஏன்டா மிஸ் டெஸ்ட் வைக்கிறதுக்கு முன்னாடி 30 மார்க்ஸுக்குன்னு சொல்லிட்டு தானே டெஸ்ட் வச்சிருப்பாங்க, அப்படி கவனிக்கலையா? அம்மா மிஸ் அதெல்லாம் சொல்லவே இல்லம்மா.
ஐயா அத்தை கதிர் பொய் சொல்றான். மிஸ் தெளிவா சொன்னாங்க 30 மார்க்ஸுக்கு இன்னைக்கு டெஸ்ட் வைக்க போறேன்னு. ஆனா இவன் தான் எதையும் கேட்கல. ஒரே ஒரு பேஜுக்கு மட்டும் தான் டெஸ்ட் எழுதினானே. பக்கத்து பேஜ்ல இருக்கிற கொஸ்டின் எல்லாம் அப்படியே விட்டுட்டான்.
ஏண்டா உன் கிளாஸ் தானே அவ்வளோ படிக்கிறா, அவ எவ்வளோ கரெக்டாக பார்த்து டெஸ்ட் எழுதிருக்கிறா, உனக்கு என்னடா கவனம் எங்க போச்சுன்னு கேட்கறான் உனக்கு. நடிக்காத நீ சொல்லிட்டேன். 8 மார்க் எடுத்து வச்சுட்டு ஆளை பாரு நல்லா. அக்கா இவன் டெஸ்ட் பேப்பரை பாத்தீங்களா நீங்க? இல்லடி, ஈஸி கொஸ்டினுக்கா. திருக்குறளை எழுதியவர் யாருன்னு கேட்டிருந்தாங்க, அதுக்கு இவன் என்ன திரும்ப பதில் எழுதியிருந்தான்? என்னடி எழுதியிருந்தான்? இருக்கா அவனே சொல்ல சொல்றேன். டேய் என்னடா எழுதியிருந்த இன்னைக்கு? திருக்குறளை எழுதியது யாருன்னு கேட்டதுக்கு நீ என்ன ஆன்சர் எழுதியிருந்த? திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். ஏ புள்ள கரெக்டா தானடி சொல்றான், அதுவும் இயற்றியவர்னு சொல்றான், எவ்வளவு அழகா சொல்றான், அவனை போய் திட்டுற. ஏக்கா நீ வேற சும்மா இருக்கா. டேய் நீ திருவள்ளுவர்னா எழுதி வச்சிருந்த நோட்ல. ஏ விடண்டி பிரியா, அதான் கரெக்டா சொல்லிட்டானே. அத்தை சொல்றது முக்கியம் இல்ல, கரெக்டா எழுதணும். நீங்க ஒரே நிமிஷம் இருங்களேன். ஏய் திருவள்ளுவருக்கு ஸ்பெல்லிங் என்னன்னு சொல்லு பாப்போம். நீ இன்னைக்கு நோட்ல என்னன்னு எழுதி வச்சிருந்த? அதெல்லாம் கரெக்டா தான் எழுதுறேன், மிஸ் தான் தப்பு போட்டாங்க, அதுக்கு நான் என்ன பண்றது? வாய் பேசாம ஸ்பெல்லிங்க சொல்லல, குச்சி எடுத்துட்டு வந்து வாயில குத்துவேன். ஐயா இருமா சொல்றேன்.
டி ரு வ இல் லு இர்,
திருவள்ளுவர். கேட்டீங்களாக்கா அவன் சொன்ன ஸ்பெல்லிங்க? திருவள்ளூர்னு சொல்றான் அவன். மூஞ்சி முகரையும் பாருங்க அவனுக்கு. அதை மட்டும் அவன் ஒழுங்கா எழுதிருந்தான்னு வைங்களேன், 10 மார்க்காவது கிடைச்சிருக்கும். என் மானம் கொஞ்சமாவது ஸ்கூல்ல தப்பிச்சிருக்கும். ஐயோ கடவுளே, ஏன்டா கதிரி அப்படி எழுதுன? திருவள்ளுவர்னு கரெக்டா சொல்றல்ல, அப்போ தி ரு வா இல் லு வ இர்னு எழுதணும்ல, நீ ஏன்டா திருவள்ளூர்னு எழுதுன?
எழுதிட்டே இருக்கும்போது நம்ம ஊர் பேர் ஞாபகம் வந்துருச்சு, அதனால தான் திருவள்ளூர்னு எழுதுனேன்.
ஐயோ கடவுளே, வாயை மூடிக்கிட்டு 50 முறை திருவள்ளுவர்னு எழுதுற நீனு. எழுதிட்டு என்கிட்ட காட்டணும், அப்பதான் உன்னை விடுவேன். எழுதுறா. இதெல்லாம் ரொம்ப அநியாயம். தெரிஞ்ச ஆன்சரையே யாராவது இத்தனை தடவை எழுதுவாங்களா? வாயை மூடிக்கிட்டு எழுதுற பேசாம. ஐஷு அஸ்வினு நீங்க 2 பேரும் எழுதி முடிச்சிட்டீங்கன்னா நீங்க போய் விளையாடலான்னு. டேய் இந்த பொண்ணு கவி, அடியே கவி என்னடி பண்ற?
எலிஃபன்ட்டுக்கு கலர் பண்ண போறேம்மா.
ஆரம்பிச்சிட்டால உன் பொண்ணு இப்ப டிராயிங் புக்கை வைக்க மாட்டா. இதோட உன்னை யாரடி இந்த புக்கை எடுக்க சொன்னது? ஸ்கூல்ல ஹோம்ஒர்க் எழுதி கொடுத்தாங்களா, எழுதுனியா நீ?
எழுதிட்டேன்.
எங்க எடுத்து காட்டு.
இந்தா மம்மி.
என்னடி எது எழுதாம வச்சிருக்கா?
முன்னாடி பக்கம் பாருங்க.
என்னடி பிரியா உன் பொண்ணு கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு எழுதிருக்கிறா? அதை விடுங்கக்கா, மிஸ் ஈட்டின்னு எழுதி கொடுத்துருக்காங்க, இந்த பொண்ணு வேற இட்டின்னு தான் எழுதிருக்கிறா. அடியே ஈ எங்கடி போச்சு?
ஈ பறந்து போயிடுச்சுமா.
ஐயோ கடவுளே, கேட்டியா பிரியா? ஈ பறந்து போயிடுச்சா? ஐயோ கடவுளே, நான் பெத்த ரெண்டுமே ஏன் இப்படி விசித்திரமா இருக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல கடவுளே. அடியே, ஈ பறந்து போச்சுன்னா சொல்ற, இரு உன் அப்பா வரட்டும், பறந்து போன ஈய பிடிச்சி உன் மூக்கிலே விட சொல்றேன்.
ஜாலி.
கடவுளே, இந்த பசங்களோட தினம் ஒரு போராட்டத்தை சந்திக்க வேண்டியதா இருக்குதே. குழந்தைங்கனாலே அப்படித்தானம்மா, வீடு கண்டுக்காத. அது என்னமோ சரிதா அத்தை. பிரியா, பசங்களை பாத்துக்க, நந்தினி கால் பண்றா, என்னன்னு கேட்டுட்டு வரேன். ஆ சரிங்கக்கா, போயிட்டு வாங்க. சொல்லுடி நந்தினி, என்ன விஷயம்?
அக்கா, சந்தோஷ் அங்கே வந்தாரா?
என்னடி இங்க வந்தானான்னு கேக்குற? ஆபீஸ் முடிச்சுட்டு நேரா ஊருக்கு தானடி வரப்போறான்.
அவர் வரலக்கா இன்னும், அதனால தான் கேட்டேன்.
வருவாண்டி, எதுக்கு இவ்வளவு வருத்தமா பேசுற? என்ன ஒரு நாள் பார்க்கலன்னா கூட கஷ்டமா இருக்கா?
அப்படிலாம் இல்லைக்கா.
வேற என்ன?
ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணவே மாட்றாரா, அதான் கொஞ்சம் பயமாக இருக்கு.
எதுக்குடி இதுக்கெல்லாம் பயப்படுற? சந்தோஷுக்கு ஏதோ மீட்டிங் இருக்குன்னு சொன்னால, மீட்டிங்கை முடிச்சுட்டு உனக்கு ஃபோன் அடிக்க போறான், வெயிட் பண்ணு.
ஆ சரிக்கா.
நந்தினி, உண்மையிலேயே நீ இதுக்காக தான் கால் பண்ணியா இல்லை வேற எதுக்குன்னா கால் பண்ணியா?
இதை சொல்ல தான் கால் பண்ணேன்.
உன் பேச்சுல ஏதோ ஒரு கள்ளத்தனம் தெரியுதே நந்தினி, என்ன விஷயத்துக்காக கால் பண்ணியா அதை சொல்லு.
அக்கா, நாளைக்கு என்னை பார்க்கறதுக்கு சௌமியா வராக்கா.
என்னடி? என்னடி சொன்ன? நாளைக்கு உன்னை பார்க்க யார் வரா?
சௌமியாக்கா.
என்னடி சொல்ற? அவ எதுக்கு உன்னை பார்க்க வரா? ஏன் வரா?
என்கிட்ட கேட்டா வரட்டுமான்னு, நான் தான் வான்னு சொன்னேன்.
நந்தினி, பைத்தியம் எதனா பிடிச்சிருச்சா நந்தினி? எதுக்கு நந்தினி இந்த மாதிரிலாம் பண்ண நீனே?
அக்கா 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 ப்ளீஸ்க்கா, திட்டாதக்கா. நான் ஏற்கனவே ராகுல் கிட்டயும் மணி கிட்டயும் காயத்ரி கிட்டயும் திட்டு வாங்கிட்டு இருக்கேன் பயங்கரமா. ப்ளீஸ்க்கா, நான் சந்தோஷ் கிட்ட வேற இந்த விஷயத்த சொல்லலக்கா. எனக்கு அவர்கிட்ட எப்படி சொல்லி அவரை ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல. அதான் உனக்கு கால் பண்ணி ஒரு ஐடியா கேட்குறேன். ப்ளீஸ்க்கா, ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லு.
இங்க பாருடி நந்தினி, என்கிட்ட எந்த ஐடியாவும் கேட்காத. எனக்கு ஒன்னு நினைச்சால ஆத்திர ஆத்திரமா வருது. எதுக்கு நீ சும்மா போற சனியை தூக்கி பனியில போட்டுட்டு இருக்க? எனக்கு ஐயோ கடவுளே, உன்னை நேர்ல வந்து திட்டணும் போல இருக்குடி.
நான் ஒன்றும் பனியனெல்லாம் போடலக்கா, நைட்டி தான் போட்டிருக்கேன் அக்கா. இப்போ அது விஷயமாக்கா?
இந்த நக்கல் பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இங்க பாரு, நீ என்கிட்ட எந்த ஐடியாவும் இல்ல. நீ எப்படியாவது சந்தோஷ் கிட்ட வாங்கி கட்டிக்க, நல்லா திட்டுவான், உட்காந்து அழு.
என்னக்கா நீ இப்படி சொல்ற? இதுக்கா நீ என் கூட பிறந்த?
நான் ஏன் உன் கூட பிறந்தேன்னு எனக்கே தெரியல. இங்க பாரு, எனக்கு நீ என்ன சொன்னாலும் சரி, என்கிட்ட எந்த ஐடியாவும் கிடையாது.
நான் புஷ்பாக்கா கிட்ட போய் கேட்குறேன் போ. ஃபோனை வை, நீ ரொம்ப பண்ற.
போய் கேளு, நான் வந்து திட்டினேன் புஷ்பா கவுன கரண்டிலே அடிச்சு அனுப்புவோம் போ.
இப்போ நான் என்ன பண்றது? யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்க.
சரிடி பிசாசே, அழாத, ஏதாவது ஒரு ஐடியா சொல்றேன்.
சூப்பர்க்கா சூப்பர்க்கா, சீக்கிரமா சொல்லுக்கா, வந்துட போறாரு அவரு.
சரிடி, சந்தோஷ் கிட்ட ஃபோன்லலாம் எதையும் சொல்லிடாத, அப்புறம் கத்திடுவான். அவன் நேரில் வந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷெல்லாம் ஆயிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு சொல்லு, அப்பதான் கரெக்டாக இருக்கும், புரியுதா? மாடிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பேசாம எப்படியாவது சொல்லு, பக்கத்தில் உட்காந்து குடி, முடிஞ்சா க்ளோஸாக உட்காந்துக்கோ.
க்ளோஸா வேற உட்காந்து அடி வாங்க சொல்றியா? அக்கா என்னக்கா நீ அக்கா மாதிரி ஐடியா கொடுக்கா.
ஏய், அக்காங்கிறதுனால தாண்டி இப்படி ஐடியா கொடுக்குறேன். நான் சொன்னது செய், பக்கத்தில் உட்காந்துக்கோ, முடிஞ்சாம கையை பிடிச்சிக்கோ. இந்த பாரு, அப்படியே பக்குவமா பூனைக்குட்டியை தடவி கொடுத்து சொல்ற மாதிரி சொல்லு. நாளைக்கு சௌமியா இங்கே வரா என்னை பார்க்கறதுக்கு, அவ என்கிட்ட பாவ மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டா, நானும் பெரிய கிருஷ்ண பரமாத்மா மாதிரி அவளை மன்னிச்சு விட்டுட்டேன்னு நல்லா பக்குவமா சொல்லு, புரியுதா?
என்னால் கொஞ்ச நேரம் கூட பொறுமையாக பேச முடியாது அவர்கிட்ட. எங்கிருந்து நான் பக்குவமா அதுவும் கையை பிடிச்சிக்கிட்டு எல்லாம் பேசுறது வாய்ப்பு இல்லைதான். சரி இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
நான் சொன்ன மாதிரி பண்ணியனா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். ஆனா எசக்கு பெசக்கா அவனுக்கு ஏட்டிக்கு போட்டு எதனா பேசினேன், அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து நிக்க கூடாது, நீ தானடி இந்த ஐடியாவை சொன்னேன்னு.
சரிக்கா சரிக்கா, நான் உன்னை கண்டிப்பாக எதுவுமே சொல்ல மாட்டேன். நீ சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணுறேன்.
சரிடி, அந்த சௌமியா உன்கிட்ட எப்படி பேசினா முதல்ல?
வாயில தான்க்கா.
தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேடி, ஓடி வந்து மண்டியில நறுக்கு நறுக்குன்னு கொட்டிடுவேன். ஒழுங்கு மரியாதை விஷயத்த சொல்லு, அவ எப்படி பேசினா உன்கிட்ட?
என் ஃப்ரெண்டு விக்னேஷ் தான்க்கா அவளுக்கு நம்பரை கொடுத்துருக்கான். அவள் எனக்கு சாயங்காலம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சாரி நந்தினி, என்னால் தான் எல்லா பிரச்சனையும் நடந்தது, I'm really sorry அப்படி இப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் நிறைய கதை விட்டா. அதுக்கப்புறமா கடைசியாக உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு கேள்விப்பட்டேன், எனக்கு மனசுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் உங்களை நேரில் வந்து பார்க்கலாமா, எனக்கு உங்ககிட்ட நேர்லேயும் சாரி கேட்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னான். சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
உனக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அவ கஷ்டப்பட்டாளா? இதெல்லாம் நம்புறியா நீ?
நான் நம்பலதான்க்கா, இருந்தாலும் அவள் என்கிட்ட ஃபோனில் பயங்கரமாக கெஞ்சினாக்கா. சாரி சாரின்னு கேட்டா, பல தடவை சாரி கேட்டா ஃபோன்லேயே, நேர்லேயும் வந்து சாரி கேட்கணும்னு நந்தினின்னா. அதனால தான் அவள் முகர கட்டியை வச்சு என்கிட்ட நாளைக்கு நேரில் வந்து என்கிட்ட அவள் மன்னிப்பு கேட்கணும்க்கா. அதுக்காக தான் அவளை கூப்பிட்டுருக்கேன், மற்றபடி வேறு எதுக்காகவும் இல்லை.
சரிடி, எனக்கு என்னமோ நீ உன் ஈகோக்கு தீனி போட்டுக்கிட்டு இருக்கியோன்னு தோணுது. நான் என்ன சொல்றேன்னா, இந்த விஷயத்தை அதோட விட்டுரு. நாளைக்கு அவ வந்து உன்கிட்ட சாரி கேட்டுட்டு அவ பாட்டுன்னு கிளம்பி போட்டோம். இதோட அவகிட்ட பேச்சு வச்சுக்காத, புரியுதா?
ஆ சரிக்கா, வந்து என்கிட்ட சாரி கேட்கட்டும், அதுக்கப்புறம் நான் ஏன் அவகிட்ட பேச போகிறேன்.
சரிம்மா பாத்துக்க. சந்தோஷம் வந்ததுக்கப்புறம் அவன்கிட்ட பேசிட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுன்னா நான் நைட்டு முழிச்சுக்கிட்டு இருப்பேன் உன் காலுக்காக.
ஆ கண்டிப்பாக பண்ணுறேங்க்கா.
சரி அப்போ நான் வச்சிடுறேன், பசங்க படிச்சுக்கிட்டு இருக்கேங்க, நான் போய் பாத்துக்கிறேன். பிரியா ஒண்டியா கஷ்டப்படுவா.
ஆ சரிக்கா, வச்சிடுறேன், பாய்.
பாய்டா. நீ என்னடி அதுக்குள்ள மேலே வந்து நிக்கிற? போனை மொட்டை மாடிக்கு வரையும் தூக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அதான் என்ன விஷயமா இருக்கும்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அது சரி, பிரியாவுக்கு தெரியாம ஒரு விஷயம் நடக்குமா என்ன? அடியே, நாளைக்கு ஒரு பெரிய சமாச்சாரம் நடக்க போகுது. என்னதுக்கா? அந்த சௌமியா இருக்கால, நாளைக்கு நந்தினியை பார்க்கறதுக்கு ஊருக்கு போறாளாம். அந்த சரிக்கு எதுக்குக்கா நம்ம நந்தினியை பார்க்கணும்? மன்னிப்பு கேட்க போறாளாம். இதோ பாருடா, நான் அடிப்பா இருக்கோங்க எல்லாம். ஆமா, முதல்ல அவளை யார் அங்க போக சொன்னது? வா அப்படியே பேசிக்கிட்டே கீழே போவோம், எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்றேன். ஓகே.